அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து ஆவணி 14 ஆகஸ்ட் 30 சனிக்கிழமை, வளர்பிறை சப்தமி திதி, விசாக நட்சத்திரம் பிற்பகல் 2:30 மணி அளவு வரை, அதன் பிறகு அனுஷ நட்சத்திரம். மாகேந்திரம் நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்று சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பார்க்கும்போது பிற்பகல் 2:30 மணி அளவு வரைக்கும் விசாகம் இருக்கும். அதன் பிறகு அனுஷ நட்சத்திரம் வரும். அனுஷம்னு சொல்லக்கூடியது சனியுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. சனின்னு சொல்லும்போது மொத்தம் ஒவ்வொரு கிரகத்திற்கும் 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது. 9 கிரகங்கள், 3 நட்சத்திரங்கள், ஆக மொத்தம் 27 நட்சத்திரங்கள். அதில் சனியுடையது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. அதில் இன்றைய நாள் அனுஷம் பிற்பகல் 2:30 மணி அளவிலிருந்து தொடங்குகின்றது. அதனால் சனியுடைய கிழமையாக இருந்து சனியுடைய நட்சத்திரமும் இந்த நாளில் இருக்கிறது. மாலை நேரத்தில் அது முழுமையாக இருக்கும். மாலை கோவில் நடை திறக்கக்கூடிய நேரத்தில் அனுஷ நட்சத்திரம் வந்துடும். 2:30 மணிக்கெலாம் வந்துடுது இல்லையா? அதனால் மாலை நேரத்தில் இன்றைய நாளில் சனி பிரீத்தி சம்பந்தமாக சனியுடைய தோஷம் நிவர்த்தியாக யாருக்கெல்லாம் சனியுடைய தசை நடக்கிறதோ அவர்களுக்கு 9 தசைகளில் எந்த திசை நடந்தாலும் சனியுடைய புக்தி யாருக்கெல்லாம் நடக்கிறதோ அவர்கள். அப்புறம் மீன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஜென்ம சனி, மேஷ ராசி, கும்பராசி இவங்களுக்கு ஏழரை சனி இருக்கும். கன்னி ராசிக்கு கண்டக சனி இருக்கும். சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி இருக்கும். தனுர் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி இருக்குது. இவங்கெல்லாம் இந்த நாளில் மாலை நேரத்தில் ஆலயம் சென்று வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. சனியுடைய தோஷத்தை போக்குவதற்கான அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. சிவாலயமும் போகலாம், பெருமாள் கோவிலுக்கும் போகலாம். சிவபெருமானை வழிபட்டாலும் கூட சனி தோஷமானது நிவர்த்தி ஆகும். பெருமாளை மகாவிஷ்ணுவை தரிசனம் பண்ணாலும் சனி தோஷம் நிவர்த்தி ஆகும். நவக்கிரகங்கள் இல்லை அப்படின்னு சொன்னால், நவக்கிரகங்கள் சிவாலயத்தில் இருக்காங்கன்னு சொன்னால் அப்போ கூட முதல்ல சிவபெருமானை தான் வழிபடணும். ஆலயத்திற்கு செல்கிறோன்னு சொன்னால் முதல்ல முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபட்டு அப்படியே மூலவரை தரிசனம் பண்ணி அதன் பிறகு பிரதட்சிணமாக பரிவார தெய்வங்கள்லாம் வழிபட்டு வரும்போது கடைசியாக ஈசான்ய மூலையில் நவக்கிரக சன்னதி இருக்கும். கோவிலுடைய வாசல் கிழக்கு புறமாக இருக்குன்னு சொன்னால் கோவிலில் நுழைந்து நம்ம எப்பயுமே பிரதட்சணமாக கிளாக் வைஸாக தான் நம்ம எந்த ஒரு காரியத்தையுமே செய்வோம். அப்படி நம்ம பார்க்கும்போது இந்த சுற்றி வரும்போது கடைசியாகத்தான் அந்த வடகிழக்கு மூலையானது வரும். அந்த ஆகம விதி அமைப்பே அப்படி தான் இருக்கும். அதனால் நவக்கிரகங்களை கடைசியாக நம்ம வழிபடுவோம். அந்த இடத்துல சனி பகவான் இருந்தால் அவரை கூட நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். அவருக்கு வந்து புஷ்பங்கள்லாம் சாட்டலாம், அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இதையெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். இதெல்லாம் வந்து முன்னாடி செய்கிறதுக்கான அவசியம் குறைவாக இருந்தது. போன ஜென்ரேஷனில் 30 ஆண்டுகளுக்கு முன்னதாகனா பெரும்பாலும் என்ன பண்ணுவோன்னா, எல்லாருமே சனிக்கிழமை நாளில் வந்து சனி நீராடுன்னு சொல்லி நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டிருந்தாங்க. அதனால் சனியுடைய அனுகிரகம் கிடைச்சது, தோஷம் இருந்தால் நிவர்த்தியாச்சு. அதன் பிறகு அன்றாடம் அனுதினமும் காலையும் மாலையும் காலார நடந்து தான் பள்ளிக்கு போகணும். கல்லூரிக்கு போகக்கூடியவர்கள் கூட பேருந்தில் ஏறினாலும் கூட அல்லது ட்ரெயினில் போனாலும் கூட நிறைய நடக்கிற மாதிரி இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளுக்கு, மார்க்கெட்லாம் போனோன்னா நடக்கிற மாதிரி இருக்கும். கோயிலுக்கு போனோம்னாலும் நடந்து தான் போகிற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் நிறைய நடந்தாங்க காலார. அப்போது அந்த சனி வந்து நம்முடைய உடலில் வந்து காலுக்கு உண்டானவராக இருக்கார். அப்போ காலார நடக்க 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 வந்து நம்முடைய ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். அது இப்போது குறைந்து விட்டது. பெரும்பாலும் நம்ம வந்து வாகனங்களை இயக்க இப்போது முற்படுறோம். அந்த காலத்தில் நடந்தாங்க, அதன் பிறகு சைக்கிளில் போனாங்க. அப்பயும் கூட அவங்களே தான் அதை மிதித்து ஓட்டி கொண்டு போனாங்க. அதனால் இப்போ அந்த விஷயங்கள்லாம் குறைவாக இருக்கிறதுனால நம்ம அடுத்து வேறு என்ன பண்ணுறது, பரிகாரங்கள் வழிபாடுகள்னு சொல்லி நிறைய செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்படியாக சனி சம்பந்தமாக யாருக்கெல்லாம் தோஷம் இருக்கோ அவர்கள் வந்து இந்த நாளில் அதுலேயும் மாலை நேர வழிபாடு செய்கிறது சனி பிரீத்திக்கானது. காலையிலையும் கூட கோயிலுக்கு போகலாம், வழிபாடெல்லாம் செய்யலாம். சனி சம்பந்தமாக தோஷம் இருந்ததுன்னு சொன்னால் மாலை நேர வழிபாடு. பொதுவாகவே காலை நேரம் சூரியனுக்கானது, மாலை நேரம் சனிக்கானதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அதனால் மாலை நேரத்தில் சனியுடைய நட்சத்திரமும் இருக்கிறது, சனிக்கிழமையாக இருக்கிறது. இந்த நாளில் சனி தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள வழிபாடு செய்வோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்க்கலாம். மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் புதன் சுக்கிரன், சிம்ம ராசியில் சூரியன் கேது, கன்னி ராசியில் அங்காரகன், துலா ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது நவகிரக நிலை. இதில் 2 கிரகங்களுடைய மாற்றம் இன்றைய நாளில் இருக்கிறது, பயிற்சி ஆகின்றது. ஒன்று சந்திரன் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு இன்று காலை 8 மணி அளவில் பயிற்சி ஆகிறார். அடுத்ததாக புதன் கடக ராசியில் சஞ்சரித்து கொண்டிருக்கார். அவர் இன்று மாலை 4:45 மணி அளவில் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நவக்கிரக நிலையையும் பயிற்சியெல்லாம் கணக்கில் கொண்டு கணித்து அடுத்து இன்றைய 12 ராசிகளுக்கான பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, இன்று நாள் தொடங்கும் போது சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்கார். 8 மணி அளவில் ஏறக்குறைய அடுத்த ஒரு 1.5 மணி நேரத்துக்குள்ளே அவர் வந்து 8ஆம் இடத்திற்கு வந்துடுறார். அப்போ சந்திராஷ்டமம் தொடங்குகின்றது. 8ஆம் இடத்திற்கு சந்திரன் வரும்போது குருவுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கார். பிற்பகல் 2:30 மணி அளவில் சனியுடைய சாரம் தொடங்குகின்றது. குரு சனியுடைய சாரத்தில் சந்திரன் இருக்கார். அஷ்டம ராசியில் சஞ்சரிக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்த ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 6ஆம் பாவத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால் இன்றைய நாளில் கடன் சம்பந்தமான விஷயங்களை வந்து நீங்கள் தவிர்க்கிறது நல்லது.
உடலுபாதை இருக்கிறதுன்னு சொன்னால் அவசர சிகிச்சை செய்ய வேண்டிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நலிந்தோர்க்கு இல்லை நாளும் கிழமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த வாரத்தில் ஒரு நாளில் ஏதாவது பரிசோதனை செய்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இன்றைய நாளையும் நாளைய நாளையும் தவிர்க்கலாம். அதன் பிறகு அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். ஏதாவது மருந்து மாத்திரை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நிறைய டைம் இருக்குது, நீங்கள் நிதானமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவகாசம் இருக்குன்னு சொன்னால் அப்புறமா அதை எடுத்துக்கலாம். அப்படியாக வைத்தியம் செய்து கொள்வது, கடன் வாங்கிறது, கொடுக்கறது, கடன் பிரச்சனையை அணுகிறது, இதையெல்லாம் நீங்கள் தவிர்த்தா போதுமானது. எந்த பிரச்சனையும் இந்த நாளில் சந்திராஷ்டமத்தினால் ஏற்படாது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்று பிற்பகல் 2:30 மணி அளவு வரைக்கும் சந்திராஷ்டம தாக்கத்தை முழுமையாக பெறுகிறீர்கள். குழப்பமாக இருக்கக்கூடாது, குழப்பத்தோடு இருக்கக்கூடாது. தெளிவின்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தவிர்க்கணும். அது என்ன செஞ்சால் தவிர்க்க முடியும் அப்படின்னா, காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யும்போது அந்த நாளில் நமக்கு தெளிவு இருக்கும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்று பிற்பகல் 2:30 மணியிலிருந்து சந்திராஷ்டம தாக்கத்தை அதிகமாக பெறப்போகிறீர்கள். அப்போ ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். அதற்கு மிக முக்கியமாக ரெண்டு விஷயங்களை கடைபிடிக்கணும். ஒன்று, நம்ம என்ன பார்க்குறோம், என்ன கேட்குறோம், என்ன பேசுகிறோம், அது நம்முடைய மனதிலும் மூளையிலும் அந்த சமயத்தில் தொடர்புலேயே இருக்கும். கெட்ட விஷயங்களுடைய தொடர்பு வந்ததுன்னா அது கெட்ட வழியில் நம்மளை வந்து சிந்திக்க வைக்கும், செயல்படுத்தும். அடுத்து ஆகாரம். நல்ல சாத்வீகமான எளிய ஆகாரங்களை இன்றைய நாளில் நீங்கள் ஸ்வீகரிக்கிறது நல்லது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களை நமஸ்கரித்து இறை வழிபாடு செய்து எந்த செயலை செய்தாலும் பலன் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இது உங்களுக்கு பொன்னால் அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் ஏழாம் பாவத்திற்கு வந்து ராசியை பார்க்க போகிறார். ஏழாம் பாவத்திற்கு அவர் வரும்போது நீச்சகதி அடைவார். ஆனாலும் கூட நல்ல பலனை எப்படி தருகிறார் அப்படின்னு கேட்டால், குரு சனியுடைய சாரம் அவருக்கு கிடைக்கிறது. சாரம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகங்கள் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தா, குரு தனஸ்தானத்தில், சனி லாபஸ்தானத்தில், அந்த சந்திரன் முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதி. அப்போது முயற்சியின் பெயரில் உங்களுக்கு தனம், பணமானது வந்து சேரும். கடுமையான முயற்சியின் மூலமாக லாபம், ஆசைப்பட்ட விஷயங்களை அடைய முடியும். அதனால் இன்றைய நாளில் வேலை அதிகமாக இருக்கும், நிறைய படிக்கணும், நிறைய உழைக்கணும், நிறைய டைம் வந்து நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். பொழுதுபோக்கு கேளிக்கெல்லாம் குறைஞ்சிரும். ஆனால் நீங்கள் படக்கூடிய அந்த கஷ்டமானது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக பொருளாதார நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சரியாக திட்டமிட்டு புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் நல்ல பலனை பெற முடியும். ரோஹிணி நட்சத்திரர்கள் இந்த நாளில் நல்ல முன்னேற்றத்தை அடையலாம். உங்களுடைய சொந்த வீட்டு கனவை பற்றி இன்றைய நாளில் நீங்கள் வந்து நனவாக்க என்ன வழின்னு சிந்திக்கலாம். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இதை விட இன்னும் நல்ல வீட்டுக்கு போகணும், இந்த வீட்டையே நம்மளால் வாங்க முடியுமா, அல்லது இப்போ வாடகைக்கு இருக்கும் லீஸுக்கு இதே வந்து நம்ம வாடகை கொடுக்காம கொஞ்சம் பணம் தயார் செய்து கொடுத்துடலாமா அப்படின்ட்டுலாம் சிந்திக்கலாம். அதற்கான பலன் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெற முடியும். யாரோடும் சண்டை சச்சரவில் ஈடுபடக்கூடாது. சந்திரன் நீச்சமடைந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கிறனால இன்றைய நாளில் கோபம் அவசரப்பட்டுட்டிங்கன்னா நம்ம பண்ணது தப்புன்னு பிறகு சிந்திக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் தவிர்க்கிறது நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாளில் 5, 6ஆம் இடங்களில் சந்திரன் இருக்கார். அந்த சந்திரனுடைய வீட்டில் தான் ராசியாதிபதி புதன் இருக்கார். ஆனால் இன்றைய நாள் அவர் பெயர்ச்சிக்கு ஆட்படுகிறார். மாலை 4:45 மணி அளவில் ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திற்கு செல்கிறார். அப்படி 3ஆம் இடத்திற்கு செல்லும்போது சூரியன் புதனுடைய சேர்க்கை பெரும்பாலும் இருக்கக்கூடிய ஒரு சேர்க்கை, கேதுவும் புதனும் சேருகிறார்கள். அதனால் இன்றைய நாளிலிருந்து இந்த கேது புதனுடைய சேர்க்கை இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் ஏறக்குறைய இந்த தமிழ் மாதம் முழுக்க அது இருக்கும். கடைசி நாளில் அந்த மாற்றமானது ஏற்படும் புதனுக்கு அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு. அதனால் கல்வி சம்பந்தமான விஷயங்களுக்கு உகந்ததாக இருக்கும். ஆராய்ச்சி கல்வி, மருத்துவ கல்வி, ஏதாவது புது விஷயங்களை கிரியேட் பண்ணுற மாதிரியான ஒரு படிப்பு. கம்ப்யூட்டர்லாம் நிறைய இருக்கு இல்லையா, ஏஐலாம் சொல்கிறோம் இல்லையா, ஒரு ரோபோட்லாம் உருவாக்குறது, மிஷின் லேர்னிங் சம்மந்தமாக, ஒரு டிசைனிங் சம்மந்தமாக, ஒரு கேம்லாம் வந்து கிரியேட் பண்ணுறோம் இல்லையா, அப்படிப்பட்ட விஷயங்கள் சம்மந்தமாகலாம் ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள் வந்து நல்ல பலனை இன்றிலிருந்து பெற முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் பெற உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக இருந்தால் போதுமானது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் திருப்திகரமான பலனை பெறப்போகிறீர்கள். பண வரவு, பேச்சாற்றல், கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, இந்த பலனை எதிர்பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெற முடியும். ஆகார நியமம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். இன்றைக்கு சாத்வீகமான ஆகாரம் எடுத்துக்கொண்டா நீங்கள் வந்து நல்ல பலத்தோடும் நல்ல மனநலத்தோடும் இருக்க முடியும். கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் 4ஆம் பாவத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு செல்கின்றார். 5ஆம் இடத்திற்கு செல்லும்போது அது விருச்சிகம், அவர் வந்து நீச்சம் அடைகின்றார். ராசியாதிபதி நீச்சமாயிடுறார். அப்போது ஒவ்வொரு மாதத்துலேயும் ராசியாதிபதி நீச்சம் பெறக்கூடிய ஏறக்குறைய 2.25 நாட்கள் உங்களுக்கு வந்துடும். அப்போ அந்த சமயத்திலலாம் உங்களுக்கு வந்து கஷ்டம் ஏற்படுமானா கட்டாயம் அதனுடைய பாதிப்பை வந்து நம்ம பார்க்க முடியும். அதே போல் ஒரு 2.25 நாட்கள் ராசி அதிபதி உச்சமாகவும் இருப்பார். அதனால தான் கடக லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள், கடக ராசியில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கும் போயிட்டு வருவாங்க. சட்டுன்னு முடிவை மாற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க, உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க.
அப்படி இந்த 2.25 நாட்களில் இப்போலிருந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா மிகப்பெரிய முடிவுகளை எடுக்கக்கூடாது. மற்றபடி வழக்கமான கல்வி, உத்தியோகம் அதெல்லாம் நல்லா போயிட்டுருக்கும். எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் குலதெய்வத்தை ஆத்மார்த்தமாக மனதார நினைத்து அதன் பிறகு செய்யும்போது நல்ல பலனை நீங்கள் அடைய முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெற முடியும். அந்த மனநலனுக்காக கொஞ்ச நேரம் தியானம் செய்கிறது, யோகாசனம் செய்கிறது, பிராணாயாமம் செய்கிறது, ஏதோ ஒன்றை செய்தால் போதுமானது. பூச நட்சத்திர அன்பர்கள் உழைப்பினால் இன்றைக்கு முன்னுக்கு வர முடியும். ஆயில நட்சத்திர அன்பர்கள் புத்தியினால் வெற்றி பெற முடியும். சிம்மராசி அன்பர்கள், ராசிக்கு 3 4ஆம் இடங்களில் சந்திரன் இருக்கார். 3ஆம் இடத்துல இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்க போகிறார். அதன் பிறகு 4ஆம் இடத்துல அவர் இருக்க போகின்றார். 12ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல. இப்போ நான் வீடு கட்டிகிட்டு இருக்கேன், மேற்கொண்டு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அது கிடச்சிச்சுன்னா நான் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். இந்த நாளில் உங்களுக்கு அதற்கான அம்சம் இருக்கிறது. இடமாற்றம் பண்ணி நான் வெளியில் போகலான்ட்டு இருக்கேன், இப்போ நீங்கள் அதை பற்றி சிந்திக்கலாம், முடிவுகளை எடுக்கலாம். பெற்றோரை நல்லபடியாக பார்த்துக்கணும். குறிப்பாக அம்மாவுடைய ஆசையெல்லாம் நிறைவேற்றணும். அவங்கள வந்து பிடித்த கோயில் குளங்களுக்கெல்லாம் கூட்டு போயிட்டு வரணும். உறவினர்கள் வீட்டுக்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் அழைச்சிட்டு போகணும். அவங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தமாக பரிசோதனைகள் செய்யணும், மருத்துவமனைக்கு அழைத்து செல்லணும். இதற்காகெல்லாம் நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், மணியை ஸ்பெண்ட் பண்ணலாம். அதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தையும் புண்ணியத்தையும் மன நிறைவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருக்காக உழைக்க போகிறீங்க, பிறருக்காக சிந்திக்க போகிறீங்க, பாடுபட போகிறீங்க. குறைந்தபட்சம் நீங்கள் உங்களுக்காகவே எல்லாம் செய்து கொண்டிருந்தால் கூட உங்களுடைய பிரார்த்தனையை வந்து பொதுநலமாக வச்சுக்கோங்க. இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நற்பலனை பெற முடியும். நல்ல பொருளாதார நிலையை வந்து உயர்த்தி கொள்ள முடியும். ஆடை ஆபரணங்களை வாங்க முடியும். வாகனங்கள் வாங்குவது பற்றி சிந்திக்கலாம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிள்ளைகளுக்காக நேரம் செலவு பண்ணுறது, பொருளை வந்து செலவு பண்ணுறது, இதற்கான அம்சம் இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, இது உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. ராசியாதிபதி லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்திற்கு வர, அப்படி வந்த போதும் கூட சூரியன் கேதுவோடு சேருகின்றார். புதன் கேதுவுடைய சேர்க்கை அப்படின்னு சொல்லும்போது இது கொஞ்சம் ரிஸ்கியான ஒரு விஷயம். யாரெல்லாம் வந்து கொஞ்சம் தவறி கால் ஒரு அடி எடுத்து வச்சிடுறோமோ பிரச்சனைக்குள்ளே மாட்டிப்போம், கயிறு மேலே நடக்கிற மாதிரி. ஆனால் சரியான அடி எடுத்து வைக்கும்போது மிகப்பெரிய ஒரு நிலைக்கு உயர முடியும். ஒரு ஆராய்ச்சியாளராகலாம், ஒரு கவிஞராகலாம். அதே நபர் வந்து கொஞ்சம் மனசு வந்து பிறழ்ந்துடுச்சு அப்படின்னு சொன்னால், மன பிறழ்வுன்னு சொல்லுவோம். அந்த நிலை நடக்குதுன்னு சொன்னால் அந்த சித்த பிரமைன்னு சொல்லக்கூடிய விஷயம், அந்த மன ரீதியாக வந்து சரியாக செயல்பட முடியாத ஒரு நிலைக்கு போயிடக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கிறது. எப்போன்னா அந்த புதன் கேதுவுடைய சேர்க்கை ஏற்படும் போது, இந்த அஸ்வினி ரேவதி, ரேவதிக்கு அடுத்து அஸ்வினி நட்சத்திரம் இருக்கும். அதே போல் ஆயில்யம் மகம் இருக்கும். அதே போல் வந்து கேட்டை மூலம் அடுத்தடுத்த நட்சத்திரங்கள் இருக்கும். கண்டாந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் இந்த ராசிகளில் பிறக்கக்கூடியவர்கள், இந்த நட்சத்திரத்தினுடைய கடைசி பாதம் முதல் பாதத்தில் பிறக்கக்கூடியவர்கள் அப்படி சொல்லும்போது இவங்கெல்லாம் வந்து ஒன்று ரொம்ப பெரிய நிலைக்கு போவாங்க, இல்லை ஏதோ ஒரு பாதிப்போடு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இது பொதுவான ஒரு விஷயம். சுயஜாதகத்தில் லக்னம் எப்படி இருக்குது, சந்திரன் எப்படி இருக்காருன்றதை பொறுத்தெல்லாம் அது மாறும். ஆனால் பொதுவாக வந்து ராசியாதிபதி புதன் கேதுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலம் மட்டும் படிக்கிறீங்களா, அந்த கல்வி சம்பந்தமாக நிறைய நேரம் வந்து செலவு பண்ணுங்க. வேலை பார்க்குறீங்களா, துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ளுங்க. பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, அந்த வியாபார சம்பந்தமான விஷயங்களை நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி கற்றுக்கங்க. பொதுவாக வந்து நல்ல நூல்களை வாசிக்கிறது, லைப்ரரிக்கு போகிறது, தியானம் கிளாஸில் சேர்றது, யோகா கிளாஸில் சேர்றது, பிராணாயாமம் கற்றுக்கிறது, இது போன்ற விஷயங்களை செய்கிறது ரொம்ப நல்ல பலனை ஏற்படுத்தும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான நற்பலனை பெற முடியும். கல்வியில் சிறந்து விளங்க என்ன வழி சிந்திக்கலாம். கல்வியில் வந்து நல்ல நிலையை வர முடியாமல் போகிறதுக்கு வந்து எது தடையாக இருக்குது அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கும், மனதில் சந்தோஷம் இருக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை அனுசரித்து போகணும். பிறருடைய தவறுகளுக்காக நீங்கள் வந்து மனம் வருந்தக்கூடாது அல்லது வந்து உணர்ச்சி வசப்படக்கூடாது. துளாராசி அன்பர்களே, இது உங்களுக்கு வந்து வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய நல்ல நாளாக அமையப் போகின்றது. ராசியாதிபதி சுக்கிரன் ராசிக்கு 10ஆம் பாவத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு சந்திரன் போகின்றார். அதனால் சுய முயற்சியில் பொருள் ஈட்டுறது, குடும்ப நிலையை முன்னுக்கு கொண்டு வர்றது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணுறது, குறிப்பாக வந்து வளர்ந்து திருமணத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுடைய திருமணத்தை பற்றி பேச்சு எடுக்கிறது கூட சில இடத்துல பெற்றோர் வந்து பயத்தில் இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய பொருளாதார நிலையை எப்படி சமாளிக்க போகிறோம், அவ்வளோ பெரிய காரியத்தை செய்யறதுக்கு நிறைய பேர் நமக்கு உதவணுமே, அந்த முடிவெல்லாம் நம்ம எப்படி எடுக்க போகிறோம், பெரியவங்க இருந்தால் ஈஸியாக இருக்குமே அப்படின்லாம் யாரெல்லாம் வந்து அந்த ஒரு கலக்கத்தில் இருக்கிறீர்களோ பிள்ளைகள் கூட உறுதுணையாக இருந்து கை கொடுக்க முடியும். அப்படியாக நீங்கள் இந்த நாளில் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்திற்கு உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பொருளையும் ஸ்பெண்ட் பண்ண முடியும். சித்திரை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் அனுகூலமான பலனை பெறப்போகிறீர்கள். நிறைய செலவு, நிறைய வேலை இருக்கும். சுவாதி நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் குடும்பத்தில் நல்ல காரியம் பற்றி பேசுகிறது, முடிவெடுக்கிறது, தொடங்குறது இதெல்லாம் செய்யலாம். விசாக நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் பிற்பகல் 2:30 மணி அளவு வரைக்கும் ஜென்ம நட்சத்திரம் இருக்கின்றது. அதனால் பெரியவர்களிடத்தில் ஆசை பெற்று நாளை தொடங்குறது, பெரியவர்களிடத்தில் ஆலோசனை பெற்று காரியங்களை செய்யறது நல்ல பலனை ஏற்படும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்குள்ள சந்திரன் வரப்போகிறார். பொதுவாக சந்திரன் மனோகாரகன்னு சொல்லுவோம், உடல் காரகன், தேக காரகன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்டவர் ராசியில் இருக்கும்போதோ, ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்க்கும்போதோ, சந்திரன் சாரத்தில் அந்த ராசியாதிபதி இருக்கும்போதோ அல்லது நட்சத்திர அதிபதி இருக்கும்போதோ ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அந்த மனதில் எண்ணங்கள் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். ஒன்றிற்கு அடுத்து ஒன்றிற்கு அடுத்து கடல் அலை போல் வந்து கொண்டே இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா பிஸியாக இருக்கணும். நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்டுட்டு உங்களுடைய வேலையில் முழுகிட்டீங்க, அந்த வேலை தான் முழுசாக உங்களை ஆக்கிரமிச்சிருக்குன்னு சொன்னால் மிகச்சிறந்த நல்ல பலனை அடையலாம். படிப்பு தான் அப்படின்னு சொன்னால் முழுக்க முழுக்க படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படியாக செய்யக்கூடிய செயலில் முழு கவனத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள், இன்று பிற்பகல் 2:30 மணி அளவு வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் இருக்க போகின்றது. யாரோ ஒருவருக்கு உங்கள் கையால் ஒரு உதவியை செய்துட்டு, ஒரு தர்மம் செய்துட்டு அதன் பிறகு செயல்களை செய்யும்போது வெற்றி பெற முடியும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள், பிற்பகல் 2:30 மணியிலிருந்து உங்களுடைய நட்சத்திரம் தொடங்குகின்றது. அதனால் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவுறது, ஆலய வழிபாடு செய்யறது, இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யறது நல்லது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த நல்ல பலனை பெற முடியும். கல்வி சம்பந்தமாக பிடிச்ச இடத்துல படிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த நாளில் கிடைக்கும். தனுராசி அன்பர்களே, இந்த நாளில் லாபத்திலிருந்து விரயத்துக்கு சந்திரன் வரார். அவர் யார்? 8ஆம் இடத்திற்கு அதிபதி. அஷ்டமாதிபதி லாபத்தில் இருக்கும்போது அதிர்ஷ்டவசமாக புதையல் போன்ற செல்வம் கிடைக்கக்கூடிய யோகம்னு சொல்லலாம். அஷ்டமாதிபதி விரயத்திற்கு வரும்போது பெரிய ஒரு கஷ்டம் காணாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். மனசில் ஏதோ ஒரு அவஸ்தை இருந்தது, ஏதோ ஒரு பயம், கவலை இருந்தது, உங்களை பாடாக படுத்திட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் அது இப்போ சரியாகிடும். அர்த்தாஷ்டமத்தில் சனி இருக்கார். அப்போ வந்து ஒன்று உடல் வந்து கஷ்டப்படணும், இல்லை மனசு கஷ்டப்படணும். இந்த ரெண்டுத்தில் உடல் கஷ்டமே பட்டுடலாம், அதாவது கடுமையாக உழைச்சிடலாம், ஒரு தப்பும் கிடையாது. ஆனால் நல்ல கம்ஃபர்ட் ஜோனில் அப்படியே உட்காந்துட்டு ஏசியில் நல்லா மத்தியானத்தில் நல்லா தூங்கிட்டு காலையில் லேட்டாக எழுந்துட்டு சாயந்தரம்லாம் வந்து பெருசாக எந்த ஒரு வேலையும் இல்லைன்னு சொல்லி ஓய்வாக இருந்தாலும் கூட மனசில் ஏதோ ஒரு கவலை, முழுமையான திருப்தி சந்தோஷம் இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலையை விட கடுமையாக வெயில்லையும் மழையிலையும் ஓடி ஆடி உழைக்கிறோம், தெரிகிறோம், ஆனால் செஞ்சு முடிச்சுட்டு அப்பாடான்னு சந்தோஷமாக இருக்கும். அது நல்லது. அப்படியாக உங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு பெரிய கஷ்டம் இருப்பது போல் நீங்கள் சிந்தித்து கொண்டிருந்தால் அது முடிவுக்கு வரும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெறப்போகிறீர்கள். நன்றாக சிந்தித்து எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொன்னான பலனை பெற முடியும். உங்களுடைய வேலையில் நல்ல பேர் எடுக்கலாம். பிஸ்னஸில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரி பண்ணலாம். பணம் செலவு செய்து தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான பலனை பெறலாம். கற்றுக்கொண்ட விஷயங்களை செயல்படுத்தி பார்க்க முடியும்.
ரொம்ப நாளாக நீங்கள் வந்து படிச்சுட்டே இருக்கிறீங்க, இன்றைக்கு வந்து அதை செயல்படுத்தி பார்க்கக்கூடிய நாளாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் 11ஆம் இடத்திற்கு வரார். ரொம்ப நல்லது, ரொம்ப விசேஷமான ஒன்று. 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் 11ஆம் இடத்திற்கு வராருன்னு சொன்னால் திருமணமானவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கலாம். ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு வந்து வேலை இல்லைன்னு சொன்னால் இப்போ வேலை கிடைக்கிறதுக்கான அம்சமானது இருக்கிறது. வெவ்வேறு இடத்துல பிரிஞ்சு இருக்கிறீங்க தற்காலிகமாக அப்படின்னு சொன்னால் ஒன்று சேரக்கூடிய அம்சமானது இருக்கிறது. கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு, ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு கலகம், குழப்பம், சஞ்சலம், அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு அம்சமானது இப்போது இருக்கிறது. மனமானவர்களுக்கு இந்த பலன்லாம். மன வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வத்து வரன் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்குது. முயற்சி செய்யுங்க, பலன் கிடைக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறுவீர்கள். பெரியவர்களுடைய ஆலோசனை அல்லது அனுபவஸ்தர்களுடைய துணை இது உங்களுக்கு கை கொடுக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திருப்திகரமான பலனை பெற முடியும். ஏதாவது ஒரு வகையில் இன்றைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு முன்னேற்றமானது இருக்கும். செல்வ நிலையில் இருக்கலாம் அல்லது ஞானத்தின் அடிப்படையில் இருக்கலாம். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அனுகூலமான பலனை பெற முடியும். இன்றைய நாளில் வரக்கூடிய தடை இடையூறுகளை கடந்து நீங்கள் முன்னேறக்கூடியதாக இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் 10ஆம் இடத்திற்கு வருகின்றார். 10ஆம் இடத்திற்கு சந்திரன் வர்றது அவர் 6ஆம் அதிபதின்ற முறையில் அவர் வந்து நீச்சமாகிறது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் ரொம்ப அதிகமாக உங்களை வேலை வாங்குறாங்க. கொடுக்கக்கூடிய ஊதியத்தை விட அதிகமாக நீங்கள் உழைக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். வேலை மாற்றம் சம்பந்தமான முடிவுகளை எடுக்கலாம். தற்காலிக பணியிலேயே ரொம்ப காலமாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் பணி நிரந்தரம் சம்பந்தமாக நீங்கள் சிந்திக்கலாம். எந்த வேலைக்கு போகிறதுனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கு ஒரு தெளிவை பெறுவீர்கள். ஆக மொத்தம் உங்களுடைய உத்தியோக ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இந்த நாளில் இருக்கிறது. முயற்சிக்கும் போது உங்களுக்கு அது தெரிய வரும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை பெற முடியும். கடுமையாக உழைத்து முயற்சித்து ஓடி ஆடி பலனை பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. சதய நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை சுலபமாக பெறுவீர்கள். ஒரு ஐடியா தான், ஒரு சிந்தனை தான், சட்டுன்னு ஒன்று தோணும், செய்வீங்க, பலன் கிடைச்சிரும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெற முடியும். நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்னதாக யாரோ ஒருத்தர் பட்டினியில் இருக்கார் சொன்னால் சக்திக்கு ஏற்றவாறு அவருக்கு கொஞ்சம் ஆகாரம் கொடுத்துட்டு சாப்பிடுங்க. அல்லது ஒரு நபருக்கு அதை செய்ய முடியலையா, பட்சிகளுக்கு ஏதோ பறவை இனங்களுக்கோ விலங்கினங்களுக்கோ உங்கள் கையால் ஏதாவது ஆகாரத்தை தீவனத்தை கொடுத்துட்டு பிறகு சாப்பிடுங்க. மிகச்சிறந்த பலன் இந்த நாளில் ஏற்படும்.
மீனராசி அன்பர்களே, இன்று காலை நேரத்தில் உங்களுடைய சந்திராஷ்டமமானது முடிவுக்கு வருகிறது. 8 மணி அளவில் சந்திரன் அஷ்டமத்திலிருந்து விடுபட்டு 9ஆம் இடத்திற்கு போயிடுறார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கும்போது குரு சனியுடைய சாரம் எப்போதும் கிடைத்து கொண்டிருக்கும். இந்த நாளில் அப்படி சந்திரன் 9ஆம் இடத்திற்கு வரும்போது 5ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறது. அதில் புதனானது 6ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். 5ல் சுக்கிரன் மட்டும் இருப்பார். அதனால் குறிப்பாக பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். பிள்ளைகளுடைய கல்வி, திருமணம் போன்ற விஷயங்களில் நீங்கள் முடிவெடுக்கலாம், செயல்படுத்தலாம். அதில் நல்ல பலனை உங்களால் பெற முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெறக்கூடிய அம்சமானது இருக்கின்றது. யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு தர்மம் செய்கிறது, உங்களால் முடிஞ்ச ஒரு பொருளை பிறருக்கு கொடுக்கறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். இன்றைக்கு உங்களுடைய உழைப்பு எதிர்பார்த்ததை விட அதிக நன்மையை கொடுக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த பலனை பெற முடியும். உங்களுடைய அனுபவம், புத்திசாலித்தனம், சமயோசித்தம், சாமர்த்தியம், இதனால் நீங்கள் பலன் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு அஷ்டமி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.